இந்த குழுவில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் மற்றும் அரசு ஊழியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இந்த தக்காளி சேதாரம் வந்து ஒசூர் வனக்கோட்டம், தென்கனிக்கோட்டை வட்டம், தென்கனிக்கோட்டை வனசரகத்துக்கு உட்பட்ட திம்மசந்திரம் கிராமத்துக்கு சேர்ந்த தேவராஜ் மற்றும் வெங்கடேஷ் ஹரீஷ் என்பவர் தோட்ட சேதாரம். இது வந்து கசபா காடுலேருந்து வெளியேறிய 5 காட்டு யானைகளால் சுமார் 3.5 லட்சம் மீதி வந்து சேதாரமாக இருக்கிறது. இதுக்கு வந்து வனத்துறையினர் வந்து என்ன செய்கிறாருன்னா, பகல்ல 3 மணி போய் காட்டுக்குள்ளே பட்டாசு வெடித்தா யானை வெளியில் வராமல் என்ன செய்யுது? இதுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து அதே மேக்கல் கவுண்டூர் அருகிலே வந்து முன்ராஜா ஒரு தோட்ட சேதாரம், ஒரு நாள் கேப், ரெண்டாவது நாள் வந்து இது பயங்கரமாக சேதாரமாக இருக்கிறது. இதுக்கு வனத்துறையினர் அதிகமாக ஆளுங்களை போட்டு சில வாகனங்கள் இன்னும் அதிகமாக சேர்த்து கொடுத்து இந்த மாதிரி சேதாரமாகும் விவசாயிகள் தோட்டங்கள் பகுதியில் வந்து இரவு நேரங்கள் பார்த்தா நல்லா இருக்கும். விவசாயிகள் வந்து 12 1 மணி வரையும் தோட்டம் பார்க்குறாரு, அப்புறம் வந்து வீட்டில் தங்குறாரு. இதுக்கு சரியான முறையில் வந்து வனத்துறை ஒத்துழைப்பு கொடுக்கணும். இது வந்து நம்ம ஒத்துழைப்பு கொடுக்காத போனால் நம்ம விவசாயி வாழ முடியாது. இதில் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கார்டுக்கு ஏதாவது சொன்னாங்கன்னா நான் இங்கே இருக்கிறேன், நான் அங்கே இருக்கிறேன் அப்படின்னு தவறு சொல்கிறாரு. இதில் வந்து இந்த உள்ளூர்காரங்கள் தான் நைனிக்கோட்டையில் வந்து ஒரு 4-5 பேர் வேலை பார்க்குறாரு. இவர் வந்து என்ன இரவு நேரங்களில் போய் வீட்டில் படுத்துக்கிறாரு, சரியான முறையில் வேலை நடக்காது. இது இந்த பகுதியில் வந்து போன ஆண்டு 8 உயிர்கள் சேதாரமாக இருக்கிறது. மற்றும் இந்த கேப் எங்கெங்கே இருக்கிறதோ அந்த இடத்துல வந்து ரோப் வேலி அமைத்து கொடுக்கணும், டார்ச்சும் கொடுக்கணும் வனத்துறை சார்பாக. இதுக்கு உண்டான இழப்பீடு வழங்கணும் சேதாரத்துக்கு. இது எல்லாமே வனத்துறை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக நான் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில தொண்டரணி ஒருங்கிணைப்பாளர் திரு BK Ganesh Reddy நான் இந்த குழுவிலே பதிவிட்டிருக்கிறேன்.
தென்கனிக்கோட்டை வட்டம் அரசுக்குப்பம் அஞ்சல் திம்மசந்திரம் கிராமம் இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30% வந்து விவசாய ஃபேமிலிகள் வந்து இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 6 வருஷமாக இந்த யானைகளோட தொல்லை வந்து ரொம்ப பயங்கரமாகவே இருக்குது. பயிர் மட்டும் இல்லை, இங்கே மனிதனோட உயிரை கூட கொன்ற அளவுக்கு வந்து பயங்கரமாக ஒரு 6 வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு 8 பேரை வந்து கொன்று இருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எந்த ஒரு தீர்வுமே யாரும் எடுத்தது இல்லைங்க. சும்மா ஒரு பேருக்கு எந்த ஒரு பொலிட்டீஷியன் ஆகட்டும், எந்த ஒரு ஆஃபீஸர் ஆகட்டும், சும்மா பேருக்கு வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க, வீடியோஸ் எடுக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நைட் அதே மாதிரி ஒரு 5 யானை வந்திருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கையில் சுத்தமாக காசு இல்லை. ஏன்னா எந்த ஒரு விவசாயியுமே வந்து கையில் காசு வச்சுட்டு பயிர் வந்து வைக்க மாட்டாங்க.
நாங்களும் நிறைய இடத்துல இந்த கூட்டுறவு வங்கியிலலாம் லோன்லாம் கேட்டோம், யாரும் கொடுக்கல. இப்போ வந்து ஒரு தனியார் பேங்க்கில் வந்து ஒரு 3 லட்ச ரூபாய் நகை கடன் எடுத்து நாங்கள் இப்போ வந்து பயிர் வந்து வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கிராப்புக்கு இப்போ வந்து ஒரு 4.5 லட்ச ரூபாய் செலவாயிருக்கு. முதல் அறுவடை இன்னும் பண்ணவே இல்லை. அறுவடை நாளைக்கு பண்ணுறோம் அப்படின்ற டைமில் நேற்று நைட்டு வந்து 5 யானை வந்து ஃபுல்லாகவே தோட்டம் ஃபுல்லாகவே நாசம் பண்ணியிருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 300 பாக்ஸ், ஒரு பாக்ஸோட விலை இன்னைக்கு 1100 ரூபாய். அப்போ நீங்களே நினச்சி பாருங்கள், 3.5 லட்ச ரூபாயிலேருந்து ஒரு 4.5 லட்ச ரூபாய் எங்களுக்கு நாங்கள் பண்ண லேபர் செலவுலேருந்து இப்போ இந்த கிராப் செலவு, இப்போ இது ஃபியூச்சரில் எங்களுக்கு வரக்கூடிய இன்கம் எல்லாமே எங்களுக்கு லாஸ். இது வந்து நாங்கள் யாரை கேட்குறது சொல்லுங்கள்? எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் சரி, இப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேயும் சும்மா வராங்க, ஒரு கடமைக்காக ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அவங்க ஒரு 4,000 to 5,000 கொடுக்குறாங்க. அந்த 4,000 to 5,000 கொடுத்து என்னங்க பண்ண முடியும்? ஸோ தயவு செஞ்சு இந்த எங்கள் வில்லேஜ்.